துசி தன்னுடைய கவிவரிகளை இவ்வண்ணமாக பிரசவித்திருக்கிறார். போரும் அமைதியும் வாடிய மலர்களைப் போல வாழ்வில் வசந்த காலத்தை தேடி வாழ்ந்த ஒவ்வொருவரும் இல்லை. போரும் அமைதியும் வாடிய மலர்களைப் போல வாழ்வில் வசந்த காலத்தை தேடி வாழ்ந்த ஒவ்வொருவரும் இல்லை. வாகை சூடா வலியுமில்லை, வருகிற கண்ணீரை துடைக்க யாருமில்லை. அதன் வலியை மறக்க அழுகிறான், அதை சரி செய்ய ஆளில்லை என்பதால் சிறையில் அடைக்கப்படுகிறேன். வானிலிருந்து குண்டுகளின் சத்தம் ஒலிக்கிறது, வாரி அவற்றை அது அறுக்கிறது. குயிலின் சத்தமில்லை, குண்டுகளின் சத்தம் ஒலிக்கிறது. உயிர் கையில் இல்லை, கரைகிற காகம் அலைந்து திரிகிறது. குடிக்க தண்ணீர் இல்லை, பசிக்கு உணவு இல்லை, பாதை தெரியவில்லை, இறைவா வழிகாட்டும். வாகை சூடா வலியுமில்லை, வருகிற கண்ணீரை துடைக்க யாருமில்லை, அதன் வலியை மறக்க அழுகிறேன், அதை சரி செய்ய ஆளில்லை என்பதால் சிறையில் அடைக்கப்படுகிறேன். வானிலிருந்து குண்டுகளின் சத்தம் ஒலிக்கிறது, வாரியவற்றை அது அறுக்கிறது. குயிலின் சத்தமில்லை, குண்டுகளின் சத்தம் ஒலிக்கிறது. உயிர் கையில் இல்லை, கரைகிற காகம் அலைந்து திரிகிறது. குடிக்க தண்ணீர் இல்லை, பசிக்கு உணவு இல்லை, பாதை தெரியவில்லை, இறைவா வழிகாட்டு. இவ்வண்ணமாக துசி தன்னுடைய கவிவரிகளை பகிர்ந்து நகர்கிறார்.